ஹலோ வணக்கங்க. மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அவரைக்காய்லாம் நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே நம்ம இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணிடலாங்க. பாருங்கள், பிரவுன் கலர் அவரை அவரைக்காய் சூப்பராக இருக்காங்க. இதில் பாருங்கள், இந்த வந்து பறவையும் குருவியும் பாருங்கள், இவங்களை வந்து பிச்சு பிச்சு சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். இதில் இருக்கிற விதைகளுக்காக அவங்க வந்து தேடி வந்து சாப்பிட்ருக்காங்க. விட்டால் எல்லாத்தையுமே வந்து அவங்களே சாப்பிட்ருவாங்க போலக்குது பாருங்கள். சரி, அவங்களும் சாப்பிடட்டும், அவங்களுக்கும் பசிக்கும்ல, இருக்கட்டும், பரவாயில்லைங்க. பாருங்கள், நிறைய கடிச்சு சாப்பிட்ருக்காங்க. மீதம் இருக்கிறத நம்ம வந்து பறிச்சிடலாம். விதைக்கு வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக விடலாங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய காய்க்கிற சமயம் இல்லைங்களா, அதனால் நம்ம காய்க்கிற வரைக்கும் வந்து பறிச்சுட்டு அப்புறம் விதைக்கு விடலாங்க. இன்னொரு இடத்துல நிறைய காய்ச்சிருக்காங்க. நம்ம இன்றைக்கி அவரைக்காய் எல்லாத்தையுமே நம்ம அறுவடை பண்ணிடலாம். சூப்பராக காய்ச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்னஸாக இருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்காங்க பாருங்கள். வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம தட்டு நிறைய அவரைக்காய் வந்து அதுவும் கொத்து கொத்தாக பறிச்சிருக்கோம் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய பிஞ்சுகளும் மொட்டுக்களும் நிறைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பினஸாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம இவ்வளவு அவரைக்காயை வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். Thanks for the வாட்சிங். Thank you.